வணக்கம் அன்பு நண்பர்களே, இன்றைய வீடியோவில் நாம் மீனம் ராசிக்காரர்களுக்கான 2025 முதல் 2027 வரை சனி பெயர்ச்சியின் விளைவுகளைப் பற்றி விரிவாக பேசப் போகிறோம். இந்த சனி பெயர்ச்சி மிகவும் முக்கியமானது. ஏனெனில் சனி மீனம் ராசியின் ஒன்றாவது வீட்டில் நுழைவதோடு மூன்றாவது, ஏழாவது மற்றும் 10வது வீடுகளில் சனி பார்வையும் இருக்கும். இது உங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு அம்சத்தையும் பாதிக்கும். மீனம் ராசிக்காரர்கள் மென்மையான, கற்பனையான மற்றும் உணர்ச்சி மிகுந்தவர்கள். இந்த சனி பெயர்ச்சி உங்கள் உணர்ச்சிகளை, வாழ்க்கை முறையை மற்றும் வளர்ச்சியை எவ்வாறு பாதிக்கும் என்பதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள், ஏனெனில் இது உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடியது. மீனம் ராசிக்காரர்களுக்கு குடும்பம் என்பது மிகவும் முக்கியமானது. சனி பெயர்ச்சியின் போது குடும்பத்தில் சில மாற்றங்கள் ஏற்படலாம். சனி ஒன்றாவது வீட்டில் இருப்பதால் உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையில் அதிக கவனம் செலுத்த வேண்டியிருக்கும். குடும்ப உறுப்பினர்களுடனான உறவுகளில் சிறிய பிரச்சினைகள் தோன்றலாம். ஆனால் பொறுமையாக இருந்தால் எல்லாம் சரியாகிவிடும். குடும்பத்தில் மூத்தவர்களின் ஆரோக்கியத்தை கவனித்துக் கொள்ளுங்கள். சனியின் பார்வை குடும்பத்தில் ஒற்றுமையை வளர்க்கும். ஆனால் அதற்கு நீங்கள் முயற்சி செய்ய வேண்டும். தொழிலில் மீனம் ராசிக்காரர்களுக்கு சனி பெயர்ச்சி ஒரு சவாலான காலமாக இருக்கும். சனி 10வது வீட்டில் பார்வை இருப்பதால் தொழிலில் புதிய சவால்கள் மற்றும் பொறுப்புகள் வரலாம். ஆனால் இது ஒரு நல்ல வாய்ப்பாகும். ஏனெனில் சனி உங்கள் கடின உழைப்பை பிரதிபலிக்கும். புதிய திட்டங்களை தொடங்குவதற்கு முன் முழு திட்டமிடல் செய்யுங்கள். பழைய கடன்கள் மற்றும் நிதி பிரச்சினைகளை தீர்க்க இது சரியான நேரம். தொழில் பங்காளர்களுடனான உறவுகளை பலப்படுத்துங்கள். ஏனெனில் சனி உங்கள் முயற்சிகளுக்கு வெற்றியை தரும். வேலைத்துறையில் மீனம் ராசிக்காரர்களுக்கு சனி பெயர்ச்சி ஒரு முக்கியமான மாற்றத்தை கொண்டுவரும். சனி 10வது வீட்டில் பார்வை இருப்பதால் உங்கள் தொழில் வாழ்க்கையில் முன்னேற்றம் காணலாம். ஆனால் இதற்கு கடின உழைப்பு மற்றும் பொறுமை தேவைப்படும். புதிய பொறுப்புகள் வரலாம். மேலும் உங்கள் திறமைகள் அங்கீகரிக்கப்படும். வேலைத்துறையில் உள்ளவர்களுக்கு பதவி உயர்வு அல்லது புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். ஆனால் சனியின் சோதனைகளை எதிர்கொள்ள தயாராக இருங்கள். ஏனெனில் இது உங்கள் வளர்ச்சிக்கு உதவும். நிதித்துறையில் மீனம் ராசிக்காரர்களுக்கு சனி பெயர்ச்சி ஒரு கலக்கத்தை ஏற்படுத்தும். சனி ஒன்றாவது வீட்டில் இருப்பதால் நிதி பிரச்சினைகளில் அதிக கவனம் செலுத்த வேண்டியிருக்கும். பழைய கடன்களை தீர்க்க இது சரியான நேரம். புதிய முதலீடுகளை தொடங்குவதற்கு முன் முழு தகவலை சேகரிக்கவும். சனியின் பார்வை நிதி ரீதியாக உங்களை பாதிக்கும். ஆனால் இது ஒரு பாடம் கற்பிக்கும் காலம். செலவுகளை கட்டுப்படுத்தி சேமிப்பை அதிகரிக்க முயற்சி செய்யுங்கள்.
ஆரோக்கியத்தில் மீனம் ராசிக்காரர்களுக்கு சனி பெயர்ச்சி ஒரு எச்சரிக்கையாக இருக்கும். சனி ஒன்றாவது வீட்டில் இருப்பதால் உங்கள் உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டியிருக்கும். சிறிய உடல் பிரச்சினைகள் தோன்றலாம், ஆனால் அவற்றை புறக்கணிக்காதீர்கள். உடல் உழைப்பு மற்றும் மன அழுத்தத்தை குறைக்க முயற்சி செய்யுங்கள். நல்ல உணவு மற்றும் வழக்கமான உடற்பயிற்சி மூலம் உங்கள் ஆரோக்கியத்தை பராமரிக்கலாம். சனியின் சோதனைகளை எதிர்கொள்ள தயாராக இருங்கள், ஏனெனில் இது உங்கள் வலிமையை அதிகரிக்கும். குழந்தைகளின் விஷயத்தில் மீனம் ராசிக்காரர்களுக்கு சனி பெயர்ச்சி ஒரு நல்ல வாய்ப்பை கொண்டு வரும். சனி ஐந்தாவது வீட்டில் பார்வை இருப்பதால் குழந்தைகளின் வளர்ச்சியில் அதிக கவனம் செலுத்த வேண்டியிருக்கும். குழந்தைகளின் கல்வி மற்றும் திறமைகளை வளர்க்க இது சரியான நேரம். குழந்தைகளுடனான உறவுகளை பலப்படுத்துங்கள், ஏனெனில் இது உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சியை தரும். சனியின் சோதனைகளை எதிர்கொள்ள தயாராக இருங்கள், ஏனெனில் இது உங்கள் குழந்தைகளின் வளர்ச்சிக்கு உதவும். பயணத்தில் மீனம் ராசிக்காரர்களுக்கு சனி பெயர்ச்சி ஒரு சவாலான காலமாக இருக்கும். சனி மூன்றாவது வீட்டில் பார்வை இருப்பதால் பயணங்களில் சில தாமதங்கள் அல்லது பிரச்சினைகள் ஏற்படலாம். ஆனால் இது ஒரு நல்ல வாய்ப்பாகும், ஏனெனில் சனி உங்கள் முயற்சிகளுக்கு வெற்றியை தரும். புதிய இடங்களுக்கு பயணம் செய்வது உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சியை தரும். பயணத்தின் போது பாதுகாப்பை கவனித்துக் கொள்ளுங்கள், ஏனெனில் சனியின் சோதனைகளை எதிர்கொள்ள தயாராக இருங்கள். அன்பு நண்பர்களே, மீனம் ராசிக்காரர்களுக்கான 2025 முதல் 2027 வரை சனி பெயர்ச்சியின் விளைவுகளைப் பற்றி இந்த வீடியோவில் விரிவாக பார்த்தோம். சனி உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரும், ஆனால் இது உங்கள் வளர்ச்சிக்கு உதவும். குடும்பம், தொழில், நிதி, ஆரோக்கியம் மற்றும் பிற துறைகளில் சனியின் சோதனைகளை எதிர்கொள்ள தயாராக இருங்கள். பொறுமையாக இருந்து உங்கள் கடின உழைப்பை தொடர்ந்தால் சனி உங்களுக்கு வெற்றியை தரும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். நன்றி.